நமக்கே தெரியாம சில பகுதிகளை பாதிக்கப்பட்டிருக்கிறோம். என்ன பிரச்சனைனா, பிசாசு எந்த அளவுக்கு நம்மளை பாதிச்சிருவான்னா, நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் நமக்கே தெரியாத மாதிரி பாதிச்சு விட்டு போயிடுவான். நம்மளுக்கே தெரியாத நம்மளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு. ஆனா நான் சொல்லட்டுங்களா, நம்ம ஆராய்ந்து அறிகிறவர், நம்முடைய உள்ளந்திரியங்களை எல்லாம் அறிந்தவர், நம்முடைய எண்ணங்களை தூரத்திலிருந்து அறிகிறவர். அவருக்கு தெரியும் வேற where are you struggling, real problem என்னன்னு தெரியும். அப்ப என்ன பண்ணுவார் தெரியுமா? அப்படி வரும்போதெல்லாம் என் பிரச்சனைக்காகவே கர்த்தர் பேசுவார், என் சூழ்நிலைக்காகவே வசனத்தை அனுப்புவார், சத்தியத்தை வெளிப்படுத்துவார். அந்த சத்தியம் என்னை விடுதலை ஆக்கும். ஸோ நான் பிலீவ் பண்றேன், நெக்ஸ்ட் இன் the coming weeks, இனி வருகிற வாரங்களில் நீங்க அப்படியே வந்து உட்காருங்க, நீங்க உட்காருங்க, இங்க கர்த்தர் பேசுவார். நான் சொல்றேன், நீங்க கேட்க கேட்கவே மனசுல சில அரண்கள்லாம் அப்படியே இடிஞ்சு ஒழுகும். சில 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 கண்மலைகளெல்லாம் சம்மட்டியால அடிச்சு நொறுக்கிற மாதிரி நொறுங்கி போவோம். பிசாசு பல வருஷம் பொய் சொல்லி கட்டி வச்சதெல்லாம் ஒரு சர்வீஸ்ல கர்த்தர் உடைப்பார், ஒரு வார்த்தையில கர்த்தர் உடைத்து தள்ளுவார். அந்த சத்தியம் வெளிப்படும் போது அந்த ஏரியால நீங்க ஃப்ரீ ஆவீங்க. நான் சொல்ற, பொருளாதாரத்துல நீங்க ஃப்ரீ ஆகணும், பயத்துல ஃப்ரீ ஆகணும், குற்ற உணர்வுல ஃப்ரீ ஆகணும், மதத்தின் பாரம்பரியத்துல நீங்க ஃப்ரீ ஆகணும், உறவுகள்ல நீங்க ஃப்ரீ ஆகணும், தொழில்ல நீங்க ஃப்ரீ ஆகணும். எல்லா பகுதியிலும் கர்த்தர் வசனத்தை அனுப்ப போகிறார். பிசாசு எங்கெல்லாம் எப்படி பொய் பேசுவான்னு ஆண்டவருக்கு தெரியும். அந்த பொய்யை உடைக்கிற வல்லமை உள்ள வார்த்தையை கர்த்தர் அனுப்பும் போதே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அவிசுவாசம் என்கிற அரண் உடையும், சந்தேகம் என்கிற அரண் உடையும், பிசாசை குறித்த பயம் என்கிற அரண் உடையும், சாபம் என்கிற அரண் உடையும். உடைக்கிற வல்லமை கர்த்தர் வார்த்தையில வைத்திருக்கிறார். And I believe பல பேருடைய மனது ஃப்ரீயாக போகிறது, பல பேருடைய யுத்தங்கள் ஓய போகிறது. நீண்ட காலமா இருந்த யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ணுகிறார். வசனத்தை அனுப்பி கர்த்தர் குணப்படுத்துவார். இப்பவே பிசாசு சிலதெல்லாம் பேக் பண்ணி கிளம்ப போறான். இனி இவங்களை ஏமாற்ற முடியாது, இனி இவங்களை வஞ்சிக்க முடியாது. இவருடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது, சத்தியத்தை இவர்கள் அறிந்திருக்கிறார்கள். சத்தியத்தை அறிஞ்சவங்க வாழ்க்கையில பிசாசுக்கு இடம் இல்லை, பிசாசுக்கு இடம் கிடையாது. இனி அவன் ஏமாத்த முடியாது, நீ அவன் ஏமாத்த முடியாது. சத்தியத்தை நீங்க அறிய அறியவே அவன் பேக் பண்ணிடுவான். இதுக்கு மேல இருந்தா அவனுக்கு தான் டேஞ்சர். கர்த்தர் வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குவார். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். பாருங்க, கிராஜுவலா நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க. இனிமே ஃப்ரீயா இருப்பீங்க, விடுதலையா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, மத்தவங்களை விடுதலை ஆக்கிடுவீங்க. நீங்க பாருங்க, கட்டப்பட்டவங்க என்ன ஆயிருவாங்கன்னா மத்தவங்களையும் கட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்கிறவங்க கூட பயப்படுத்திடுவாங்க. ஆனா விடுதலையானவர்களோ மற்றவர்களையும் விடுதலை ஆக்குவார். உங்கள்கிட்ட யாரும் வந்து பேசினாலும் அவங்க ஃப்ரீ ஆயிருவாங்க. உங்க வார்த்தை அவர்களை விடுதலையாக்கும். ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கி உங்கள் மூலமாய் அநேகரை விடுதலை ஆக்குவாரா.
கட்டுண்டவர்களை விடுதலையாக்க, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்க, கட்டுண்டவர்கள் கட்டவிழ்த்தலை கூறவும் அவர் என்னை அனுப்பினார். அவர் கூறும் போதே சிறையிலிருந்து விடுதலை, அவர் பேசும் போதே கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து விழுகும். இனி கர்த்தர் வார்த்தை அனுப்பி நம்மை விடுதலையாக்குவாராக. நம்முடைய எண்ணங்கள் இருக்கிற அரண்கள் எல்லாம் நிர்மூலம் ஆவதாக. சத்தியத்தினால் ஒரு பெரிய விடுதலை நம்ம வாழ்க்கையில உண்டாவதாக.